உலகில் பாதி பேர் மற்றவர்கள் அலுவலில் அனாவசியமாக தலையிடுகிறவர்களாக இருக்கிறார்கள் என்பதையும், இந்த பலவீனத்தினால்தான் அநேக சோதனைகள் அவர்களுக்கு வருகின்றன என்பதையும் வாழ்க்கையை உற்று கவனிக்கிறவர்களை நம்பும்படி செய்கிறது. ஒவ்வொரு குடும்பத்திலும் யாராவது ஒருவர், ஒருவேளை கணவனோ அல்லது மனைவியோ அல்லது குழந்தையோ, மற்றவர்களின் அன்பையும் பெருந்தன்மையையும் தவறான முறையில் பயன்படுத்தி கொண்டு வீட்டை ஆளுகை செய்வார்கள். இப்படிப்பட்ட காரியங்களில் அநீதி செய்யப்படுவது வழக்கமாக இருக்கிறது. நான் இதை கையில் எடுக்கவில்லை என்றால் காரியங்கள் சரியாக நடந்திருக்காது என்று கூறிக்கொண்டு தங்களது முயற்சியை நியாயப்படுத்துவார்கள். இப்படிப்பட்டவர்கள் தாங்கள் பிறர் அலுவலகங்களில் அனாவசியமாக தலையிடுகிறவர்கள் என்று உணரமாட்டார்கள். இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் தேவன் பேரிலுள்ள விசுவாச குறைவை விளங்க செய்கிறது.